Hi friends, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து இன்றைக்கி ஒரு ஃபுல் லென்த் வீடியோ போட போகிறேன். கிட்டத்தட்ட லாஸ்ட் வீக் சாட்டர்டே போட்டிருப்பேன், அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் போடுறேன். உண்மையிலுமே எடுக்கவே முடியல. நான் வந்து அந்த ரீல்ஸ் போடுறேன், அதுலேயே எங்களால் வந்து மேனேஜ் பண்ண முடியல. அதிகமான ஆர்டர் இருக்குது. அட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா நிறைய டிஸ்பேட்ச் ஒர்க் இருந்தனால நம்மளும் போய் ஹெல்ப் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் என்னோடய ஒர்க்கு வந்து இந்த ஃபுல் லென்த் வீடியோ எடுக்கிற டைம் வந்து பாதிக்கப்படுது. அதனால தான் எடுக்கலை நான். ஸோ இன்றைக்கி எப்படியாவது எடுத்துடணும்னு சொல்லிட்டு உக்காந்துட்டேன். ஸோ அதில் ஃபஸ்ட்டு கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபார்மிங் ஜிமிக்கி. இதில் வந்து சிக்ஸ் நைன்டி நைன் ருபீஸ்க்கு வாங்கியிருப்பீங்க. அது இதை விட பெருசு. இது ஃபோர் நைன்டி நைன் ருபீஸ். ஓகேவா? உங்களுக்கு இதில் பார்க்கும்போது டிஃப்ரென்ஸ் தெரியாது. But six ninety nine rupees நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இது டிஃப்ரென்ஸ் தெரியும். ஏன்னா என்னோடய ஸ்டாஃப் கூட நான் இது ஆல்ரெடி நான் ஆப்பில் போட்டுட்டேன். அவங்க எனக்கு ஆர்டர் மூவ் பண்ணும்போது அக்கா நீ இதை நீங்கள் மாற்றி போட்டுட்டீங்க, கரெக்டான ரேட் போடுங்கன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா நான் கீழே இருந்தேன். அவங்க பார்த்தீங்கன்னா அப்படி மெசேஜ் பண்ணோன்னு நான் சொன்னேன், இல்லை இது வந்து ஃபோர் நைன்டி நைன் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அவங்களுக்கே தெரியல, ஃபோட்டோ பார்க்குறவங்களுக்கு தெரியாது, இதை டேரெக்டாக பார்க்குற எனக்கு தான் தெரியும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இதோட ரேட் வந்து ஃபோர் நைன்டி நைன் ருபீஸ். இதில் same six ninety nine rupees கூட இருக்குது. அதுவுமே நான் போன வாரம் ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தேன், செக் பண்ணி பாருங்கள். இது வந்து ஆக்சுவலி ஸ்மால் கிடையாது, மீடியம் சைஸ் தான். பார்க்க உங்களுக்கு பெருசாக இருக்க மாதிரி தெரியும், பட் வந்து இது மீடியம் சைஸ். ஓகேவா? இது ஃபோர் நைன்டி நைன்குள்ளது மீடியம் சைஸ். இதுலேயே சிக்ஸ் நைன்டி நைனுக்கு இருக்கும். அது வந்து பெரிய சைஸ். ஓகேவா? ஸோ வேணுன்றவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உடனே நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, ரிப்ளை பண்ணுவாங்க. யார் நம்பர் கொடுத்துருக்கோனோ அவங்கக்கிட்ட கேளுங்க. ஓகேவா? அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் ரிப்ளை வரும். என்ன மஞ்சு? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஏடி ஸ்டோனில் இந்த நெக்லஸ் நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்டிருப்போம். ஸோ இதுவுமே இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. இப்போ நல்ல ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்குது. வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ இதில் ரெண்டு கலர் காம்பினேஷன் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி மல்டி கலர் ஒன்று, இன்னொன்று வந்து ரூபி ஒயிட் ஒன்று. ஓகேவா? ரேட் வந்து nine fifty rupees plus shipping. A D stone ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க பாருங்கள். ஃபுல் வியூமே கூட நான் காட்ட ட்ரை பண்ணுறேன். ஸோ பார்த்துட்டு ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு கலருமே உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இன்னொன்று வந்து ruby white combination, multi colour ruby white ரெண்டுமே இருக்குது. ஸோ ரெண்டுமே நீங்கள் ஆப்ஷன் பார்த்து புக் பண்ணிக்கலாம். ஆப்பில் வாட்ஸ்அப்பில் எது வேணுமோ அதை கேட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இன்றைக்கி மார்னிங் நான் தௌசண்ட் சிக்ஸ் நைன்டி நைனுக்கு போட்ட காம்போ இது. இந்த காம்போவில் என்னென்ன வரும்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபார்மிங்கில் ஷார்ட் செயின் ஒன்று. இது இன்னும் நான் உங்களுக்கு தனியாக கூட வீடியோவில் காட்டலை, ஷார்ட்ஸில் மட்டும் பார்த்துருப்பீங்க. அதுலேயே எல்லாமே காலி ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஷா ஷார்ட் செயின் ஒன்று வரும் ஃபார்மிங்கில். அதுக்கப்புறம் ஒரு இயரிங் ஒன்று. ஓகேவா? ஃபார்மிங்லேயே ஒரு சூப்பரான இயரிங் ஒன்று வரும். இதுவுமே புது மாடல் தான். அதுக்கப்புறம் ஃபார்மிங்லேயே இந்த மாதிரி முகப்பு செயின் வரும். எல்லாமே ஃபார்மிங்கில் வரும். இது அதனால இதோட ரேட் உங்களுக்கு அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். எதுலேயுமே மைக்ரோ அந்த மாதிரிலாம் நான் மிக்ஸ் பண்ணி கொடுக்கல, ஃபுல்லாகவே ஃபார்மிங்கில் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. ஒரு த்ரீ பீஸ் காம்போ செட் மாதிரி உங்களுக்கு வரும். ஃபுல் வியூ காட்டுறேன். த்ரீ பீஸில் ஒரு ஷார்ட் செயின், ஒரு முகப்பு செயின், ஒரு ஜிமிக்கி வருது. மூணுமே ஃபார்மிங்கில் வருது. ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்கில் இந்த மாதிரி சரடு. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபார்மிங் தான். இந்த முகப்பும் ஃபார்மிங், இந்த செயினும் forming. Thousand ninety nine rupees plus shipping வரும். லக்ஷ்மி அம்மன் முகப்பு செயின், நல்ல ஃபார்மிங்கில் திக்கான செயின் கொடுத்துருக்கேன். ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். அச்சஸில் ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். வேணுன்றவங்க பாருங்கள். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நீங்கள் ரீல்ஸில் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேவா?
நெக்ஸ்ட்டு வந்து எயிட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஜிமிக்கி ப்ளஸ் மாடல் போட்டிருந்தேன். ஸோ நல்ல ஒரு சூப்பரான ஜிமிக்கி, ஃபைவ் நைன்ட்டி நைன் ஜிமிக்கி இந்த ஜிமிக்கியோட ரேட்டு. ஸோ இதுக்கு வந்து அழகான அந்த மாதிரி மாடல் போட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ இதோட ரேட்டு ஸ்க்ரீனில் இருக்குது. சாரி, எண்ணூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஷார்ட்ஸில் கண்டிப்பாக இது இருக்கும். நீங்கள் கிளியராக இந்த ஜுவல் மட்டும் தனியாக பார்க்கணுன்னா ஷார்ட்ஸ் வீடியோ ப்ரிஃபர் பண்ணுங்கள். கிளியராக அதில் நான் போட்டிருப்பேன். ஓகேவா? எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட்டு இந்த ஃபார்மிங் நெக்லஸ் ஸ்டாக் வந்துருச்சு. செம்ம மூவிங். லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த டைமில் ஒரு இருபது பீஸ் என்னமோ தான் வந்துச்சு. உடனே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. உடனே நாங்கள் ஆக்டிவ் ஸ்டேட்டஸ்லேருந்து எடுத்துட்டோம். அகைன் நேற்று வீடியோ போட்டிருக்கேன், அதுலேயுமே எக்கச்சக்கமான பேர் புக் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு ஃபுல் லென்த் வீடியோவில் காட்டலாம்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போயுமே பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு பீஸ் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஓகேவா? இது ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகுமா? ஸோ அதனால் ரெடி பண்ண வரைக்கும் எங்களுக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஃபார்மிங் நெக்லஸ் ஃபுல்லாகவே ஃபார்மிங்கில் வரும். ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். ஒரிஜினல் கோல்டு கூட நீங்கள் போடும்போது டிஃப்ரென்ஸே தெரியாது. அந்தளவுக்கு மைல்டாக உங்களுக்கு ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இதில் இருக்கும். ஓகேவா? ரொம்ப எல்லோ விஷயம் இல்லாமல் ஒரிஜினல் கோல்டு மாதிரியே அப்படியே இருக்கும். அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் plus shipping cost. So next வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒரு சூப்பரான நெக்லஸ். ஓகேவா? இந்த நெக்லஸ் வந்து பேக் செயின் இவ்வளோ லென்த்தாக இருக்கனால தாராளமாக நீங்கள் டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் கூட போட்டுக்கலாம். இதில் டிசைன் பார்த்துக்கோங்க. சைடில் பேட்டர்ன் வந்து இந்த மூணு டிசைன் அவைலபிள் இருக்குது. வாட்ஸ்அப்பில் கேட்குறவங்க மார்க் பண்ணி கேட்டுக்கோங்க. ஆப்பில் புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எனி ஒன் வரும்னு நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ எழுநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்கலாம். Seven fifty rupees plus shipping. Shorts video post பண்ணியிருப்பேன். அதில் டீட்டெயில்டாக ஃபுல் லென்த் இருக்கும் பாருங்கள். ஓகேவா? ஸோ நல்லாவே லென்த்தான ஒரு செயின் தான் இது. டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம், பேக் செயின் பெருசாக இருக்கிறதுனால. ஸோ நெக்ஸ்ட்டு இது ரெகுலராக வர அந்த ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் ஜிமிக்கி தான். இந்த டைம் ஸ்டட்டில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். ஸ்டட்டில் மட்டும் டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் இருக்குது. ஸோ பாருங்கள், இது வந்து நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஆப்லையும் சரி உங்களுக்கு இன்ஸ்டாலையும் சரி அப்டேட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஓகேவா? ஐநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆல்வேஸ் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க ஒரு ஜிமிக்கி இது. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ring, one fifty rupees plus shipping. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங், ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும் இது. அந்த ஃபினிஷிங் அந்த ஒர்க்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கோல்டில் இருக்க மாதிரியே பண்ண இருக்கும். இதில் ரிங்கு வந்து உங்களுக்கு ரேண்டம் சைஸில் தான் வரும். ஓகேவா? நூற்றி ஐம்பது ரூபா plus shipping. Forming ring one fifty rupees plus shipping. ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். So next one ninety nine ருபீஸ்க்கு ஒரு இயரிங் இது. ஸோ இது வந்து செகண்ட் பேட்ச் இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. நான் லாஸ்ட் வீடியோ வந்து மண்டே போட்டிருப்பேன், போன மண்டே போட்டிருப்பேன். சாரி, போன மண்டேல இந்த மண்டே தான் போட்டிருப்பேன். ஓகேவா? ஏன்னா இது சாட்டர்டே தான் ஸ்டாக் வந்துச்சு. ஸோ அந்த டைமில் போட்டிருந்தேன். அவ்வளோ ஒரு ரெஸ்பான்ஸ் இந்த வீடியோக்கு. ஸோ ஃபுல்லாக காலி ஆகிட்டு இப்போ செகண்ட் பேட்ச் வந்திருக்கு. ஓகேவா? One ninety nine rupees plus shipping. இதில் ரெண்டு டிசைன் போட்டிருப்பேன். ரெண்டுமே நல்ல மூவிங் தான். நிறைய நிஜமாலுமே அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது. நிறைய பேர் வச்சுருப்பாங்க இது மாதிரி கூட. நானே ஒன்ஸ் அப்பான டைம் வச்சுருந்தேன் இது மாதிரி. இப்போ என்கிட்ட கிடையாது. பட் ஆனால் இது வந்து நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான மாடல் தான். ஓகேவா? One ninety nine rupees plus shipping. ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான இயரிங் இது.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து டூ நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஒரு ஜிமிக்கி. ஸோ இந்த ஜிமிக்கியோட ரேட் வந்து டூ நைன்ட்டி நைன் ருபீஸ். ஃபார்மிங்னா ஒர்க் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங் அந்த ஒர்க்கெல்லாம் ஒரிஜினல் அந்த கோல்டில் இருக்க மாதிரி அப்படியே பண்ணியிருப்பாங்க. இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Two ninety nine rupees plus shipping. So next வந்து டெய்லி யூஸ்க்கு ஸ்டட்டு போடணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் ஒரு பேரோட ரேட்டு. இதில் நவரத்னமும் ஒயிட் கலரை மட்டும் நான் எடுத்திருக்கேன். மற்ற கலர் எல்லாம் ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்குன்னு அவ்வளோவா மூவிங் கிடையாது, ரேராக தான் மூவிங் வரும். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஆல்வேஸ் ஃபாஸ்ட் மூவிங். இந்த ரெண்டு கலருமே நவரத்ன கலர், இந்த ஒயிட் கலர் ஆல்வேஸ் ட்ரெண்டிங்கில் இருக்க கலர் இது. ஸோ அதனால இது ரெண்டு மட்டும் இப்போ நான் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மற்ற கலர்ஸ் இருக்குது, நீங்கள் ஆப்பில் போய் செக் பண்ணிங்கன்னா தெரியும். ஓகேவா? ட்ராப்ஸ் உள்ள மாடலில் இருக்குது. ஸோ ஸ்டட்டில் இந்த ரெண்டு மாடல் அவைலபிள் இருக்குது. One fifty rupees plus shipping. Back சைடில் திருகாணி மாடல் தான் வரும். நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒரு நெக்லஸ் காட்டினேன், அதே பேட்டர்ன் தான். டாலர் மட்டும் உங்களுக்கு மாறி இருக்குது பாரு. ஓகேவா? ஓகேவா? ஸோ இந்த டாலர் மட்டும் உங்களுக்கு சேஞ்சாக இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து மூணு டிசைன் இருக்குது. இதுக்கு முன்னாடி காட்டின அதே மாதிரி தான் இருக்கும். இந்த டாலரோட டிசைன் மட்டும் பார்த்துக்கோங்க, மாறி இருக்கும். ஸோ அதே மாதிரி லென்த்தும் அதே மாதிரி தான். ஓகேவா? ஸோ ரேட்டும் ஒரே ரேட்டு தான், எழுநூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஆப்பில் புக் பண்ணும்போது எனி ஒன் வரும். வாட்ஸ்அப்பில் கேட்கும்போது எது வேணுமோ அதை மார்க் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். Seven fifty rupees plus shipping. ப்ரைஸோட screenshot எடுத்துக்கோங்க. உண்மையிலே எல்லா கலெக்ஷனுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. டெய்லி நான் வந்து ஒரு வீடியோ போடணுங்கிறது ஒரு குறிக்கோளாக வச்சுருந்தேன். பட் என்னன்னா சூழ்நிலை காரணமாக நம்மளால் போட முடியல. ஸோ இன்றைக்கி மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான லாங் ஹாரம் செட்டு. ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. உண்மையிலே ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த பின்னாடி இருக்கிறது கூட பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங் வரும். இயரிங் வந்து புஷ் டைப்பில் வருது. இயரிங் கொஞ்சம் பெருசு தான், பட் என்னென்னா மேட்ச் ஆகும். உங்ககிட்ட ஜிமிக்கி இருந்தால் கூட நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். இதுக்கு போட்டிங்கனாவே அவ்வளோ மேட்சாக இருக்கும். இதோட ரேட் வந்து டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஓகேவா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி டிசைன் நல்ல ஒரு நியூ மாடலாக வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு ஃபுல் வியூ காட்டுறேன். ஒன் கிராம் மாடல் இது. ஸோ ஒன் கிராம் மாடலில் ஒரு நியூ டிசைன். ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. ஒரிஜினல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி அப்படியே இருக்கும். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது. ரெண்டாயிரத்தி நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேட்டு தான். Two thousand hundred rupees plus shipping cost. So next வந்து ஒரு நியூ மாடல் ஹாரம் செட்டு ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ இதில் இது ஹாரம் நெக்லஸ் செட்டு. இதில் பார்த்தீங்கன்னா சூப்பராக லக்ஷ்மி அம்மன் இருக்க மாதிரியான ஒரு செட்டு. சைடில் ஃபுல்லாக மேங்கோ பேட்டர்னில் இருக்கும். இது மாதிரி நிறைய காம்போஸ் லாங் ஹாரம், அதுக்கப்புறம் ரம்ஜானுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக எனக்கு ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? வெறும் முஸ்லீம் கலெக்ஷன்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எனக்கு நிஜமாலுமே எப்படி போடுவாங்கன்னு தெரியாது. பட் ஒரு சிஸ்டர் எனக்கு அனுப்பி இது மாதிரிலாம் எனக்கு எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால அந்த மாதிரி டிசைன்ஸ் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக நாளைக்கு அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இந்த காம்போவோட ரேட்டு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வரும், ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஒரு நெக்லஸ்ஸு, ஒரு லாங் ஹாரம் வரும். ஒரிஜினல் கோல்டு கூட நீங்கள் வச்சா கூட இது டிஃப்ரென்ஸ் தெரியாது, அந்தளவுக்கு ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஓகேவா? Two thousand two fifty rupees இதோட ரேட்டு. காம்போ ரேட்டு ரெண்டும் சேர்த்து இந்த ரேட்டு வரும். ஸோ ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அந்த ஃபினிஷிங் எல்லாமே பாருங்கள், ஒரிஜினல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். ஓகேவா?
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த நெக்லஸ் ஒன்று ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். இது வந்து ரேட் ஒரு ஐம்பது ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. உண்மையிலேயே ஐம்பது ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆனது வந்து கரெக்டான விஷயமா தான் இருக்கும். ஏன்னா எங்களுக்கு சுத்தமாக கட்டுப்படியே ஆகலை. இது போடும்போதே நாங்கள் ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டுக்கு போட்டோம். காம்படிட்டிவ் எல்லாரும் அதிகமாக போட்டு நம்ம கம்மியாக போடும்போது எங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல இஷ்யூ வருது. ஸோ அதனால் நான் வந்து இப்போ இதோட ரேட் அறநூற்றம்பது ரூபா போட்டிருக்கேன். Six fifty rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. சூப்பரான ஒரு ஃபாஸ்ட் மூவிங் நெக்லஸ். நான் இதை வியர் பண்ணியே போட்டிருப்பேன். அந்த வீடியோ நல்ல ஒரு ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. லாஸ்ட் மந்த் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஒரு முப்பது நாற்பது பீஸ் ஸ்டாக் வந்திருக்கும். நம்ம ஆப்லேயுமே நான் ஆக்டிவாக வச்சுருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Six fifty rupees plus shipping cost. Gold forming தான் இது. ஓகேவா? தனியாகவுமே வீடியோ நேற்று போஸ்ட் பண்ணினேன், செக் பண்ணுங்கள். So next six ninety nine ருபீஸில் இந்த நெக்லஸுமே நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் நெக்லஸ். இதுவுமே ரீஸ்டாக் வந்திருக்கு. ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான நெக்லஸ். லாஸ்ட் டைம் நான் வீடியோ போடும்போது நிறைய பேர் ஐயோ இது இல்லையா இல்லையான்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ ஸ்டாக் வந்துருச்சு. இதுக்குமே நான் தனியாக உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இதை தவிர்த்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாமே பாருங்கள். அதில் வந்து டீட்டெயில்டாக ஒரு ப்ராடக்ட்னா அந்த ப்ராடக்ட்டோட கிளியரான அந்த வியூ இருக்கும், அதோட கோடு இருக்கும், அதை நீங்கள் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான நம்மளோட அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் அந்த கீழே கேப்ஷன் செக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். ஓகேவா? ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபைனலாக ஒரு சூப்பரான முகப்பு chain six fifty rupees plus shipping வரும். இது நார்மலாக வர உங்களுக்கு அந்த பால்ஸ் தான். அதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு பைப்பிங் வச்சு பண்ணியிருப்பாங்க. உண்மையிலேயே சூப்பராக ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். அதுக்கேற்ற உங்களுக்கு ரேட் வரும். மொத்தம் ஆறு பைப்பிங் வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ அறநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது. ஸோ ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரிஜினல் கோல்டு மாதிரி பேட்டர்ன்லேயே அப்படியே பண்ணியிருப்பாங்க. Six fifty rupees plus shipping cost. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய இருக்குது. நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங். மறக்காமல் நம்மளோட வீடியோவை எப்போவுமே பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? ஸோ thank you friends. எப்போவுமே நான் கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா பண்ணவே முடியல இந்த வீக் ஃபுல்லாகவே. நான் இந்த வீக் வீக்கெண்டில் சாட்டர்டே சண்டேல கண்டிப்பாக கமெண்ட் எல்லாமே பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவேன். ஏதாவது டவுட் இருந்தால் கூட அதில் கேளுங்க. ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங்.